ஒரு பெரிய கரடி அந்த வழியா வந்தது. ராமுவும் சோமுவும் ரொம்ப பயந்துட்டாங்க. எப்படி இந்த கரடி கிட்ட இருந்து தப்பிக்கிறது? ஹலோ குட்டீஸ், welcome to Kids Tamil Story World. இன்னைக்கு நாம கரடியும் இரண்டு நண்பர்களும் கதையை தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ராமு சோமுன்னு ரெண்டு நல்ல நண்பர்கள் இருந்தாங்க. ராமு ஒல்லியா உயரமா இருப்பான். சோமு கொஞ்சம் குண்டா இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னாதான் பள்ளிக்கு போவாங்க, ஒன்னா விளையாடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் காட்டுக்கு போலான்னு முடிவு செஞ்சு கிளம்புறாங்க. அப்போ காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. சூரியனோட ஒளி பிரகாசமா இருந்தது. ராமுவும் சோமுவும் இயற்கைய ரசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ஒரு பெரிய கரடி அந்த வழியா வந்தது. அந்த கரடி மெதுவா நடந்து வந்தது. ராமுவும் சோமுவும் கரடிய பார்த்து ரொம்ப பயந்துட்டாங்க. அது பக்கத்துல வந்தா என்ன செய்யறது? அது கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராமு பக்கத்துல இருந்த மரத்துல ஏறி நின்னுக்கிட்டான். சோமுவால மரத்துல ஏற முடியல. என்ன செய்யறது? கரடி வேற பக்கத்துல வருதே, எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான் சோமு. அப்போ அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அவன் டக்குன்னு தரையில படுத்து மூச்சை அடக்கி உயிரற்றவன் போல இருந்தான். கரடி மெதுவா சோமு பக்கத்துல வந்தது. அதோட பெரிய மூக்கால அவனை முகர்ந்து பார்த்தது. அப்படி முகர்ந்து பார்க்கும்போது அவன் எந்தவித அசைவும் இல்லாம இருந்தான். கரடி அவன் செத்து போயிட்டான்னு நினைச்சு அங்க இருந்து போயிடுச்சு. பிறகு கீழே படுத்துட்டு இருந்த சோமு எழுந்து பார்த்தான். அப்பாட, கரடி போயிடுச்சு அப்படின்னு பெருமூச்சு விட்டான். மரத்துல இருந்து கீழே இறங்கி வந்தான் ராமு. அவன் அந்த கரடி சோமு காதுல ஏதோ சொல்லுச்சுன்னு நினைச்சு, கரடி உன் காதுல ஏதோ சொல்லுச்சே, அது என்ன அப்படின்னு கேட்டான் ராமு. அதுக்கு சோமு, ஓ அதுவா, ஆபத்துல உதவாதவன் நல்ல நண்பன் இல்ல, இனிமேல் அவன் கூட சேராத அப்படின்னு சொல்லுச்சு என்றான்.
இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, நமக்கு தேவைப்படும் நேரத்துல துணை நிற்பவன் தான் உண்மையான நண்பன். குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க வீடியோவை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. உங்களோட ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு நிறைய உற்சாகம் தரும். பாய் குட்டீஸ்.